வந்து நாயகனா முருக சரஸ்வதியா கந்தருக்கு மெம்பருந்தா என் கட்சி நல்லா
கணபதியே
மெம்பருந்தா கரிச்சாலி வாகனமோ ஆனமுக பிள்ளையார அரசடி விநாயகனே குலசேகர பிள்ளையார குருவாதமா.
என்ன ஆபத்து ஒண்ணும் இல்லை, அரிராமன் கிருபையிலே குறைகள் வந்து நேராவில்லை கோபாலர்.
சாமி. ஆமா சாமி.
அன்னவர் மூர்ச்சையாக இருக்கிறார், மயக்கமாக இருக்கிறார்.
அப்படிங்களா சாமி?
வாரமா கெண்டீரு சொம்பானது இருக்குது.
சாமி ஆமாங்க சாமி.
பக்கத்துல போனேன்னா பெருமாள் கோயில் இருக்குது, பக்கமாக தீர்த்த கிணறு இருக்குது.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அதிலே போய் தண்ணி மொண்டு வா கெண்டீரு சொம்புல.
சாமி எடுத்துட்டு வரேன் சாமி.
அன்னவருக்கு தண்ணி கொடுத்து அன்னவர் எழுப்பி விடுறோம் பெண்ணே என்று சொல்ல தாமர கவனிச்சு கெண்டீரு சொம்பானதை வாங்கிட்டு பெருமாள் கோயிலுக்கு பக்கமா வராங்க.
ஆமா சரிங்க சாமி. ஆ வாங்கி கொண்டு ஆமா
வரையில தீர்த்த கிணறு இருக்குது.
ஆ அட
அந்த தீர்த்த கிணத்துல கைக்கு அளவுக்கு தண்ணி இருக்குது.
மேலால இருக்குது.
ஆமா, ஒரே ஒரு வடி இறங்கு தண்ணி மோந்துக்கலாம்.
ஆ மோந்துக்கலாம்.
அப்படி இருக்கும்.
சரி.
அடடா, அண்ணவர் இப்படி தண்ணி தாக வந்து வாங்கி வந்திருக்கிறாங்களே, தண்ணி இப்படி கிணறு வாய்சூர கிடக்குது.
அட கிடக்குது பார்.
நான் போய் தண்ணி ஆனந்தம் வைக்கலாம்னு சொல்லு.
மோக்கலாம்னு சொல்லி
அப்ப ராமரக்க மனசியால் அவர்கள் தானே ஒரு வாடி அங்க ஒரு வாடி காலோ வைக்கும் காலோ வைக்கும் ரெண்டு வாடி அங் எஞ்சாமி நேரு வந்தேன்
அடடே காடு வைக்க காடு வைக்க உறவாடி சாமி காடு வைக்க காடு வைக்க ரெண்டு வாடி சாமி நீர் போறையே.
காலோ வைக்கும் காலோ வைக்கும் காட்டிலே வரடி வந்து அம்பரடி வந்து காலோ வைக்கும் காலோ வைக்கும் வாருக கிணத்திலே வாரசலோகம் வரசலம் நீரூபத்தேம் காலோ வைக்கும் காலோ வைக்கும் கிணத்திலே இருசி வந்து அம் இருசி வந்து காலோ வைக்கும் காலோ வைக்கும் இருந்த சலோகம் கிணத்திலே நேரூபத்தேம் காலோ வைக்கும் காலோ வைக்கும். இப்படி தாமரக்க முளைச்சி ஒரு வடி கிணத்துக்குள்ள காலை வச்சா ரெண்டு வடி தண்ணி வத்தி போகுது.
அடட கீழே இறங்குது.
ஆமா, வரடி வந்து கால வைக்க வார செலவெல்லாம் நீர் வத்தது.
ஆ சரி. நீரு வந்தது.
இருசி வந்த கால வைக்க இந்த சலங்க போனா நீர் வத்தி போச்சு.
அடட நீரு வத்தி போச்சு.
அப்போ தாமர கவனிச்சு பார்த்தாங்க, இளமேல எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவா கைக்கு வாய்க்கத்திலேயே இப்பத்தேன் தண்ணி இப்படி வாயசோர கிடந்தது.
அடட ஆமா மாயவா எட்டாம போயிருச்சு. அடட
இந்த வரடி வந்து காலு வச்ச உடனே வார செலவெல்லாம் நீர் வத்தி போச்சு.
ஐயா நீரு வத்தி போச்சு.
என்ன பண்ணுது அப்படிங்கிற அந்த கிணத்துக்குள்ள சேத்துக்குள்ள ராம தவக்காய் கத்துது.
ஆமா அடட ஆமா தவக்காய் ஒன்று இருக்குது.
ஆமா, அப்படி தவள கத்தையில பார்த்தார் ராமன், ஆபத்துக்கு பாவம் இல்லை, இந்த தவளையுடைய வயிற்றுக்குள்ள தண்ணி இருக்குமல்ல, அதை கொண்டு போய் கொடுத்தாங்க.
ஆ சரி. அடடா பாவம் கிடையாது, இருக்கும் அல்லவா? ஆ புழிஞ்சு கொடுக்கலாம்.
அன்னவருக்கு தாகம் தேருமல்ல என்ன கெண்டிய சொம்பானதை வச்சு தாமரை கவனிச்சு அப்ப ராமத்த வலைய புடிச்சு அப்படி போட்டு திருகுறாங்க.
ஏறுமல்ல. சரி. கையில பிடிக்கிறாங்க. ஆமா.
திருகையில அப்ப அது வந்து ராமத்த வலைங்கிறது வேற யாரும் இல்ல, எம்பெருமா மாயவரே ராமத்த வலையாக வடிவெடுத்து இப்படி தண்ணியை வத்தடிச்சார்.
அடடா. யாரும் கிடையாது. வடிவெடுத்து. ஆமா.
அந்த ராமத்த வலைய புடிச்சு திருகையில அப்ப எம்பெருமா மாயவர் தானே வேண்டாண்டி தாமரையாம் விட்டுளம்மா தாமரையாம்
அடடே.
வேடமாடிய தாமரையா விட்டு வேணும் எந்த
தாமரே கண்ணாமூடி ரெண்டே கண்கள் ரெண்டே சோரேதோ
கண்ணா மோளை திறந்து கண்கள் ரெண்டு எனக்கு சோறுதம்மா.
தாமரே போவாரி என்னுயிரம் பொல்லாத பந்தி விட்டேன்
போகுதம்மா என் உயிர் பொல்லாத இந்த பொந்தி.
என்ன சொல்ல.
சரி.
அப்ப எம்பெருமான் சத்தம் போட்டார்.
ஆ.
சத்தம் போடையில ஐயோ தமக்கா வேணும்னு சொல்லி தாமரை கீழே போட்டாங்க.
சரி. அடடா. கீழே வீசிடுறாங்க.
அப்ப எம்பெருமா மாயவர் தன்னுடைய சுய ரூபங்களை அப்படியே காட்சி அளிக்கிறார்.
அடடா. காட்சி அளிக்கிறார்.
அவருக்கு சுய ரூபமான காட்சி அளிச்சு அப்ப சொன்னா, பெண்ணே தாமரே என்னுடைய எட்டு அவதாரத்தை பாரம்மா என்று சொல்ல தாமரைக்கு அப்ப மாயவர் அவதாரங்களை எல்லாம் காட்டுகிறார்.
ஆ. என்னங்க சாமி? ஆ. சரி. ஆ. காட்டுகிறார்.
காட்டிவிட்டு பெண்ணே தாமரை, தமிழுக்கு இருவர், தவத்துக்கு ஒருவர், ஆனா அன்னவரை கூட்டிட்டு நீ வரத்துக்கு போனா வர வாங்க முடியுமா?
சாமி. இருவர், ஒருவர் தான் பெண்ணே. ஆ. வாங்க முடியாதம்மா.
ஒரு காலம் வாங்க முடியாது.
முடியாது தாயே.
தாமரை அன்னவருக்கு பாரு, நீ மேலே போனது மையானா தண்ணியானது மேல வரும், தீர்த்தமானது கொண்டு போய் கொடுத்து.
ஆ. சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. ஆ.
அடுத்தபடியாக இதோ வாரம்மா இந்த பெருமா கோவிலே அருள் பிரசாதம் கிடைக்கி பொங்கல் கொடுப்பாங்க, பொங்கல் சாதமானது அதை கொண்டு அன்னவரை கொடுத்து பசி ஆத்தி அன்னவரை தான் வரணிகள் காட்டிலே கல் சமைச்ச விட்டு போ.
சாமி. ஆ. சரிங்க சாமி. கிடைக்குங்க. சரிங்க சாமி. ஆத்தி. ஆமா. சரிங்க சாமி.
ஏன்னா நீ அன்னவரை கூட்டிட்டு வரதுக்கு போனேனா இங்க தவம் இருப்பேன்.
ஆ. சாமி. ஆமா.
அப்ப உங்க வீட்டுக்காரரு ஐயோ பசிக்குது அப்படிம்பார்.
சரி. ஆமா.
உனக்கு அது காதலி கட்டா தவம் கலைஞ்சு போயிடும், தண்ணி தாகம் பார், அப்புறம் தவம் கலைஞ்சு போயிடும்.
தவம் கலந்து விடும் அம்மா. ஆமா. சரி.
அதனால தமிழுக்கு இருவர், தவத்துக்கு ஒருவர்.
ஆமா. ஒருவர்.
அதனால நீ ஒருத்தி மட்டும்தான் போகணும் என்று சொல்ல அப்ப எம்பெருமா மாயவர் தாமரைக்கு துணைக்கு வந்து குருடையாத்தரவனை எழுப்பி விட்டு பெருமாள் கோவிலை பொங்கல் சாதமானது வாங்கி கொடுத்து அன்னவரை பசியாத்தி வச்சு வரணிகள் காட்டுக்கு கூட்டிட்டு வந்து அப்ப குடியாத்தரமன வரணிகள் காட்டுல கிழக்கு முகமாக அமர வச்சு, ஆனா பெண்ணே தாமரை நீ அன்னவரை கல்சமை என்று சொல்ல அப்ப அதை அவரை கவனிச்சியானவர்கள் அன்னவரை உட்கார வச்சு அன்னவரை சுத்தி வந்து நான் அந்த பத்தாம்
சாமி. சரிங்க சாமி. ஆ. சரி. ஆமா. ஆமா. சரி. அடடா. ஆமா. ஆமா. அடடா. சாமி. சரிங்க சாமி. ஆ. ஆமா. அடடா. ஆமா.
ஆமாம்.
அவருக்கு வந்த பத்தினி என்ன?
ஆமா.
ஆனால் கருவா இருக்கிற என் கணவர் கல்லா சமய வேணும், உருவமா இருக்கிற என் கணவர் தானே கல் உருவமாக சமய வேணும்னு சொல்லி மாயவரை வேண்டி வந்தனார்.
என் கணவர் சமய வேணும். ஆமா. அடடா. ஆம்.
அப்ப உடையாத்தருமன் வரணைகள் காட்டிலே கணவன் கல்லாக சமைஞ்சார்.
ஆமா. சரி. ஆமாம்.
உன்னுடைய தருமன் கல்லாக சமைஞ்ச உடனே அவரே சரி வா போலாம் என்ன சொல்லையிலே, என் சாமி அரிக்கிற வெயிலுக்குமோ வீசுற காத்துக்குமோ என் கணவன் இப்படி காஞ்சு உணர்ந்து கருவாடா போயிடுவார்களே சுவாமி என்ன சொல்ல கையை காட்டி காட்சி அளித்தார் மாயவர்.
அடடா. ஏனுங்க சாமி? சாமி. ஆ. அடிக்கிற. ஆமா. ஏ. வீணா போயிருவேன் சாமி. ஆ. மாயவர் வளர்ந்து விட்டது.
அப்ப புத்துக்கண்ணு வளர்ந்தது. புத்து வளர்ந்து இந்த கல்லை மூடுச்சு.
சரி.
ஆஹா.
கல்லை மூடனே சரி வா போகலாம் என்கிறேன்.
சரி. சாமி.
இப்படி விட்டு போட்டு போனா சாமி ஆடு மேய்ப்பாங்க மாடு மேய்ப்பாங்க, கால் எடுத்து மேல வைப்பாங்க,
ஏன் சாமி? ஆமாங்க.
ஆமா.
கழுகு வந்து மேல உட்காரு, காக்கா வந்து மேல உட்காரு.
ஆமா. எச்சம் பண்ணுங்க சுவாமி.
எச்சா பட்டதுன்னா அன்னவருக்கு ஆகுங்களா சுவாமி, அன்னவருக்கு பாதுகாப்பு இல்லைங்க சுவாமி என்று சொல்ல அந்த புத்துக்கு மேலே ஆனா நெகிழ் சங்கம் புதையானது வளருது.
ஆ. ஐயோ சாமி. ஆமாங்க சாமி. ஆ. சரி. ஆ. சங்கம் அதை வளர்த்தி விடுறார்
சங்கம் புதைய வளர்த்தி விட்டார் மாயவர்.
மாயவர்.
கருவார்ந்த கல்லா சமைஞ்சு கல்லுக்கு மேல புத்து வளர்ந்து இந்த புத்துக்கு மேல நெகிழுக்கு சங்க புதை, சங்க புதைக்கு பாதுகாப்பாக மேல சூரி முள்ள வளர்த்தினார்.
ஆ. சரி. ஆமாம். வளர்த்தி வச்சார்.
அப்ப சூரி வளர்ந்திருக்குது, சங்க புதைக்கு மேல ஒரு சூரி வளர்ந்திருக்கீங்களே.
ஆமாம். சரி.
அப்பத்தானே தாமரை கவனிச்சு அன்னவருக்கு நீ பாதுகாப்பு எந்த குறையும் இல்லை என்று சொல்லி வாங்க பண்ணா போலாம்னு சொல்லி அப்ப எம்பெருமா மாயவரும் தாமரை அப்படியே மக்கள் வரத்துக்கு காசி பொன்னாம்பலம் தேவரவாளன் தேவலோகத்துக்கு வராங்க.
அடட. சரி. ஆ. ஏதோ குறையும் கிடையாது. ஆ. போலாம் என்ன சாமி. ஆ. ஆ. வாரார்கள்.
அப்படி வரையில பக்கத்துல தானே ஆனால் யமலோகமானது இருக்கு.
அடட. சரி. ஆ. இருக்குது.
அப்ப சொன்னார் மாயவர், பெண்ணே இந்த யமலோகத்துல தானே தண்டனைகள் வழங்கிட்டு இருப்பாங்க, நீங்க தடையா பார்க்க கூடாது, திரும்பி பார்க்காம வா என்று சொல்லி கூட்டிட்டு வாரார்.
மாயவர். ஏனுங்க சாமி? சாமி. உண்மைதானுங்க. சரிங்க சாமி. ஆ. சரி. ஆ.
அப்ப அப்படி யமலோகம் வழியா வருகின்ற பொழுது ஆனால் ஒரு ஆடவர்களைத்தானே ஆனா செக்கில ஓட்டி செக்கிலே ஓட்டி மாட்டுக்கு பதிலாக செக்கில ஓட்டி ஓட்டுறாங்க தூதுவர்கள்.
ஆமாம். ஆ. சரி. ஆமாம். மாட்டுக்கு பதிலா. ஆ. ஆமாம். தூதுவர்கள்.
அப்ப இந்த ஆடவர் தானே அடி தாங்க முடியாம இழுக்க முடியாம ஐயோ அம்மா அழுகிறார்.
ஆமாம். புலம்புறாங்க. ஆமாம்.
அப்படி அழகிற தாமரை திரும்பி பாக்குறாங்க.
ஆ. பார்த்தார்கள்.
ஐயா மாயவா, இந்த ஆடவர் இப்படி ஐயோ அம்மா அழுகையில ஏன் அங்கமே பதறதே சாமி, ஏன் இப்படி கொடுமைப்படுத்துறாங்க என்று சொல்லையிலே இந்த ஆடவன் நான் பூலோகத்திலே மாநிலமாக இருக்கின்ற பொழுது வண்டி பாரமானது இடத்துக்கு இழுக்க வேண்டாத பாரமானதை வச்சு அதிக பாரம் ஓட்டி அதைய குணப்படுத்துறானவே, அதனால நேரமா இவனுக்கு இப்படி தண்டனை பண்றாங்க, இழு திரும்பி பார்க்காம வா என்று கூட்டிட்டு வராங்க.
மாயவா. அழகிலே. ஆமா சாமி. ஏன் பண்ணுறாங்க? ஆ. சரி. ஆமாம். சரி. அதிக பாரத்தை கொடுத்து. ஆமாம். ஆமாம். இந்த தண்டனை. ஆமாம். சரிங்க ஐயா. ஆ.
அப்படி கூட்டிட்டு வரையிலே ஆனா ஏழு கொப்பரை எண்ணெய் ஒரே கொப்பரை எண்ணெயா காய்ச்சி அதுக்குள்ள கையை விட்டு ஒரு பெண்மணிய கலர சொல்றாங்க.
அடட. சரி. ஆமாம். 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 சரி.
அந்த பெண்மணி தாங்க முடியாம தவிக்கிறார்.
தவிக்கிறாங்க.
ஆ
ஏன் சாமி இப்படி பண்றீங்க இந்த பெண்ணுக்கு என்று சொல்லுகிறேன்.
ஆமா. சரி.
இந்த பெண் தானே பூலோகத்திலே மானிட பிறவையாக பிறந்திருக்கின்ற பொழுது நெறி தவந்தவள்.
ஆ சரி. ஆமா. நெறி தவந்தவள்.
அறம் நெறின்னு சொன்னா கற்புடைய மங்கையாக இருக்கக்கூடியவள், கணவனுக்கு துரோகம் இழைத்தவள், கற்பு நெறி தவந்தவள்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆமா.
அதனால்தான் இவளுக்கு இப்படி கொடுமையானது செய்கிறாங்க என்று சொன்னார்.
சரி.
சரி வா போகலாம் என்று சொல்லி இப்படி வருகின்ற பொழுது கீழே தீயானது போட்டு மிளகாயானது போட்டு மேல கொண்டு கட்டித்தான் கூட்டு குடும்பப்படுத்துறாங்க.
ஆமா. சரி. அடட. ஆமா. சரி. ஆமா.
இதற்கு என்ன காரணம் கீழே?
மேல வைங்க
ஆனா அடுத்தவனுடைய சொத்துக்களை அபகரித்தவன், சொத்துக்களை அபகரித்தவன் இவன், அதனால அவனுக்கு இப்படி குடும்பப்படுத்துறாங்க என்று சொல்லி இதையெல்லாம் கடந்து வந்து பாலாறு வரதப்போ பெண்ணே
சரி, தண்டனை. சரி, ஆமா,
சுவாமி.
உன் பாவங்கள் தீர வேணும்னு சொன்னா பாலாத்திலே பணம் வச்சு முழுகி வா என்று சொல்ல
அடட. ஆமா.
ஆமா,
பாலாத்திலே பணம் வச்சு முழுகி அப்ப எம்பெருமான் கூட்டிட்டு வரார்.
சரி. ஆமா.
கூட்டிட்டு வருகின்ற பொழுது காசி பொன்னாம்பலம் தேவர் வாழ தேவலோகம் வர்றாங்க.
அடட.
அப்போ எம்பெருமான் மாயவன் குடையாத்து அந்த தாமரை கவனிச்சு அப்படி வருகின்ற பொழுது ஆனால் தொண்ணூத்தி ஆறு அடி கம்பமான தவச கம்பமானது கரண கம்பமானது இருக்குது.
சரி. ஆமா. அடட. ஆமா. இருக்குது சுவாமி.
பெண்ணே தாமரை, இதுவோ வாரம்மா, இதுதான் தவச கம்பம்.
இருக்குது சாமி.
இந்த கம்பத்தை எடுத்து நிறுத்து.
அப்படிங்களா சுவாமி?
நிறுத்தினாத்தானம்மா இதன் மீது நீ ஏறி தவம் இருக்க முடியும்.
ஆமா சுவாமி.
ஐயா, இந்த கம்பத்தை நான் எப்படி தூக்கி நிறுத்துவேன்?
ஐயா நிறுத்தவே சுவாமி.
அம்மா, உட்டதை சொன்னால் அற்றது பொருந்தும், அதனால உன்னால முடிய தூக்கு என்று சொல்ல தாமர கவனிச்சு எம்பெருமா மாயவரை வேண்டி சிவபெருமான வேண்டி செல்லாண்டியம்மனை வேண்டி அந்த தவச போய் மேல தூக்குறான்.
ஆமா சாமி. சரிங்க சாமி. ஆ வேண்டி. ஆமா. சரி. மேல தூக்குறாங்க.
தவச கம்பத்தை மேல தூக்கையில தவச அப்படியே முழங்கால வரைக்கும் மேல தூக்குறான்.
அடடா. அரவாசி
அதுக்கு மேல தூக்க முடியல.
ஆமா மாயவா,
ஐயா மாயவா, இந்த கம்பத்தை என்னால மேல தூக்க முடியல, இதுக்கு என்ன பண்றது என்ன சொல்லையிலே பெண்ணே, உட்டதை சொன்னா அற்றது பொருந்தும்.
இதுக்கு மேல வரமாட்டேங்குது சுவாமி. ஆ சுவாமி. என்ன சுவாமி? சுவாமி.
நீ பூலோகத்துல தானே இதால நீ தவறுகள் எடுத்திருப்ப.
சுவாமி. ஆ சுவாமி.
தவற சொன்னேன்னா கம்பத்தானா மேல வரும் என்று சொன்னார்.
வரும்.
ஆ
ஆமா,
அம்மா ஐயா, நான் பாருங்க சாமி, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும்
சாமி. ஐயா. ஆமா.
தெரியாமலும்
அஞ்சும் சிறுவயசு அறியா பருவமாக இருக்கிறேன்.
இருக்கும் பொழுது
இருக்கும்.
கொஞ்சம் சிறு வயசு குழந்தை பருவமாக இருக்கின்ற பொழுது அன்னவரை ஓட்டுல மண்ணை அள்ளி போட்டேன்.
சுவாமி.
போட்டு.
அது ஒரு சாவோட சொல்லை நான் பரிகாரம் முடிச்சிருங்க மாயவா சொல்லையிலே இப்படி மேல நோக்கு அப்படிங்கிற இந்த கம்பு அப்படி இடுப்பு வரைக்கும் மேல வந்தது.
ஆமா சாமி. ஆமாங்க. ஆமா சாமி. ஆ மேல தூக்கு. ஆ சரி.
அதுக்கு மேல நோக்க முடியல. என்ன காரணம்னு கேட்கிறேன். நான் ஏதோ ஒரு தவறு செய்யலைங்க சுவாமி என்று சொன்னார்.
ஆமா சாமி.
ஆஹா,
அப்ப சொன்னார் ராம குணிச்சி, ஐயா நான் தெரிஞ்சு ஒண்ணும் பண்ணலைங்க சாமி, தெரியாம ஏதாவது தவறு அழைத்திருக்கலாம்.
ஐயா. ஆமாங்க.
தவறுன்னு சொன்னா இப்படி காசி ஒண்ணாமலம் தேவர் வாழும் தேவலோகத்துக்கு வரத்துக்கு போக வருகின்ற பொழுது காசப்பண்டியானது ஒடியாந்து
தெரியலைங்க சாமி. ஆ ஆமா சாமி. ஆ.
முடியாது.
எனக்கு கஞ்சி வேணும்னு கேட்டது காட்சி ஊத்துன
ஆமா சாமி.
ஆமா.
என்னோட துயில் எச்சப்பட்டு போச்சு.
ஆஹா.
ஆமாங்க.
களையத்தை போட்டு தலையில உடைச்சு
உடைச்சு
உடைச்சு.
எட்டி உடைச்சு இடது காலில்.
இடது கால உதச்சது சாமி.
ஆஹா.
அறிவாவி சண்டாதி,
சாமி
ம்.
இது எவ்வளவு ஒரு துரோகம்.
துரோகம்.
உண்மைதானுங்க சாமி.
இப்ப தூக்கு மேல அப்படிங்கிற இந்த கப்ப கழுத்து வரைக்கும் மேல வருது,
ஆமா. ஆ.
ஆமா,
வருது.
அதுக்கு மேல தூக்க முடியல.
ஆஹா.
தூக்க முடியல.
இதுக்கு என்ன காரணம் என்று சொல்லையிலே,
என்ன காரணம்? ஆ
சொல்ல.
அம்மா
சாமி
ஆ.
நான் எதுவும் செய்யலைங்களே சுவாமி, நல்லா
சுவாமி.
தெரியலைங்களே சாமி.
யோசனை பண்ணி பாருங்க.
ஆ
ஆமா.
நான் பாருங்க
ஆஹா.
சாமி.
மக்க கவலை மனக்கவலைப்பட்டு பிள்ளக்கவலை பெருங்கவலையானது பட்டு
ஆமா
பட்டு.
அழுத முழம்புகின்ற பொழுது
சாமி.
ஆஹா.
அன்னவர் தானே
ம்.
ஆமா.
வீட்டுக்குள்ள வராங்கன்னு சொல்லி
சரி.
சொல்லு.
நான் காலை குறுக்கினேன்.
குறுக்கனே.
குறுக்கண.
அப்ப என்ன ஆச்சுன்னா
ஆ
ஆஹா.
என்னுடைய காலானது கவுண்டர் கால் மேலே எட்டி யோசனை போல தெரியாம பட்டுறதுங்க சாமி என்று
தெரியாம பட்டுச்சு சாமி. ஆமாம் சாமி.
ஆமா.
சொல்லையிலே, கணவனை கால் வச்சு தாமரே
ஆஹா.
ஆ
சரி.
நீ கர்மத்தை தேடி இருக்கிற
ஆஹா.
உண்மைதான்.
இது ஒரு வந்த
சரி.
ஆமா.
இப்ப நீ மேல வைக்கங்களே
மேல தூக்கு.
ஆமா.
கம்ப நேராச்சு, கொஞ்சம் முனை சாஞ்சிருக்குது,
ஆமா. ஆஹா.
சாஞ்சிருக்குது.
நேரா இல்லை
ஆ
சரி.
தாமரே,
சாமி.
ம்.
இதுக்கு என்ன காரணம் அப்படிங்களே எனக்கு தெரியலங்களே சுவாமி.
காரணம். சார். ஆ.
ஆமா சாமி.
அப்ப சொன்னார் மாயவன்,
மாயவர்.
மாயவன்.
நீதான் மக்கள் எல்லாம் பாவியாக மண்மேல வாழ்வதை விட,
ஆஹா.
சரி.
குழந்தைகளா பாவியாக கோட்டையில வாழ்வதை விட
ஆமா
ஆஹா.
மாண்டு மடிவதே வேல்னு சொல்லி
சொல்லு.
ஆமா சாமி.
கணவனை தூங்க வைத்து விட்டு
சரி.
ஆஹா.
அர்த்தராத்திரி வேலையிலே
ஆ
வேலையிலே.
ஆனா நீ சாகருக்கு போனேயெல்லாம், ஆனா
உண்மைதான் சாமி. சாமி.
ஆஹா.
சாகருக்கு போயிட்டு திரும்பி வந்த அன்று முதல் இன்று வரைக்கும்
ஆமாங்க சாமி.
சரி.
சொன்னைய கொண்டு கொடுக்காரர்கிட்ட, பெண்ணே
சொல்லலீங்களே சாமி. சாமி
ஆஹா.
தவறு செய்வது மனிதனுடைய இயல்பு.
ஆமா.
இயல்புதாங்க
அந்த தவறை மறைக்கிறதுக்கு
ஆஹா.
சாமி.
நீ மென்மேலும் தவறு செய்யற வார்த்தையா
ஆமா.
ஐயோ சாமி.
சொல்லாம
சாமி
ஆ.
அன்னவரை நீ இப்படி ஏமாத்தி இருக்கிற,
சரி.
உண்மைதானுங்க
இது ஒரு தவறு தானம்மா.
ஆமா.
நீ இத்தனை பாவங்களை பண்ணியதாலே
சாமி.
ஆஹா.
மீண்டும் ஒரு முறை போய் பாராத்திர வனவச்சு முழுகிட்டு வா,
முழுகி வா.
முழுகிட்டு வரேன் சாமி.
உன் பாவங்கள் தொலைகி
ஆ
தொலையும்.
என்று சொல்ல தாமரை கவனிச்சு மீண்டும் பாராத்திரை வந்து வனமச்சு முழுகினாங்க.
ஆமா.
ஆமா.
முழுகினார்கள்.
பாவங்கள் தொலைந்தது.
ஆமா.
தொலைந்தது.
அப்ப தவசக்கம்பமானது நேர் நிற்கிறது.
ஆ
ஆஹா.
அப்ப தாமரை கவனிச்சு தவசக்கம்பத்துக்கு வருகின்ற பொழுது
சரி. ஆமா.
சரி.
எம்பெருமா மாயவர்
சரி.
மாயவர்.
ஊசி முன தவசானது, ஊசி முன தவசு அமைச்சர் மாயவர்
ஆஹா.
சரி.
மாயவர்
ஊசி முன தவசு அமைச்சு வச்சு நீ ஒன்பது ஆண்டு காலம் தவம் இருக்கணும் தாமரை என்று சொன்னார்.
அமைச்சு வச்சு தாமரை. ஆமா.
அப்ப அதன் பிரகாரமே தாமரை கவனிச்சு ஊசி முன தவசிலை தாமரை கவனிச்சு உட்கார்ந்து
சரி. ஆஹா.
ஆ
தவம் இருக்கிறாங்க ஒன்பது ஆண்டு காலம்.
ஆமா.
தாமரை இப்படி தவம் இருக்கிறாங்க ஊசி முன தவசிலை.
ஆ.
தவசிலே.
இந்த நேரத்திலே.
ஆமா.
ஆஹா.